எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் கண்டினியூ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இதில் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் பற்றி நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றின வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அரசியல் அமைப்புனா என்ன, ஓட்டு போடுறது என்ன அப்படின்றத வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன் சில வீடியோஸ்லாம். இப்போ நம்ம இதை பற்றி கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது. இன்றைக்கி உங்களுக்கு நிறைய பேர் ஓட்டு போட போகிறீங்க. ஓட்டு போடுறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த அரசியல் கட்சியை பற்றி, ஓட்டு போடுறதை பற்றி நிறைய எல்லாரும் பேசுகிறோம். அதுக்கப்புறம் இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், இப்போ நம்ம வந்து மார்ச்சில் இருக்கோம். இதே நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை 2023 இந்த யார் என்ன செஞ்சாங்க, என்ன செய்ய போகிறாங்க, வாக்குறுதிகள் உங்களை தேடி எல்லாருமே வராங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ கள நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து நம்மளை தேடி வராங்க. அதாவது ஒரு 10 மணிக்கு ஒரு கட்சிக்காரங்க வராங்க மக்களை சந்திக்கன்னா, அடுத்து ஒரு 1 ஹவரில் அடுத்த கட்சிக்காரங்க வருவாங்க, அதுக்கு அடுத்து 1 ஹவரில் இன்னொரு கட்சிக்காரங்க. எல்லாருமே வந்து நம்மகிட்ட என்ன கேட்பாங்க, ஓட்டு சேகரிப்பாங்க. எங்கள் கட்சிக்கு போடுங்க, எங்கள் சின்னத்துக்கு போடுங்க, எங்கள் வேட்பாளருக்கு வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி. இதில் யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இப்போ யார் வந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், சரிங்க போடுறோங்க, சரிங்க நல்லதுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க வந்ததுமே நம்ம என்ன சொல்ல மாட்டோம், உங்களுக்கு போட மாட்டோம்னு சொல்கிறது வந்து பெரும்பாலும் யாரும் சொல்கிறது இல்லை, உங்கள் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோன்றது நார்மலாக. இதே வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க அப்படின்றப்ப என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஓட்டு போடுறது வந்து கொஞ்சம் வந்து யோசிப்பாங்க. என்னென்னா இவங்க வராங்கன்றப்ப அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கே முதல்ல யோசிப்பாங்க. ஓ, இவங்க வந்து இந்த தொகுதி ஆளுங்க, இந்த கட்சிக்காரங்க தான் இருப்பாங்க, நமக்கு ஓட்டு வராதுன்னு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாமே நம்ம டீட்டெயிலாக நம்ம ஃபுல் வீடியோவில் பார்ப்பேன். ஃபுல் வீடியோக்கான லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத ஒரு ட்ரைலர் மாதிரி இதில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கட்சியை பற்றி பார்க்குறேன், என்னென்ன கட்சி இருக்குன்னு, ஓகேங்களா. அதுக்கப்புறமா யார் யார் இப்போ பார்ட் வந்து இது வந்து சட்டமன்ற தொகுதி 234 தொகுதியில் யார் யார் இப்போ வந்து இருக்காங்க அப்படின்றது, எந்தெந்த கட்சிகள் இருக்காங்க அப்படின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களோட பொறுப்பு என்ன, பார்லிமெண்ட்டில் இருக்க உறுப்பினரோட என்ன டீட்டெயிலு, அதுக்கப்புறம் எம்பி என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ யார் யார் எம்பியாக இருக்காங்க அவங்களோட டீட்டெயிலு, எம்பினா என்ன, எம்பியோட தகுதி என்ன அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எம்பி வந்து இத்தனை 40 தொகுதி எம்பி இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செய்யணும் அப்படின்னு மக்களோட எதிர்பார்ப்பு, எம்பியோட சம்பளம் என்ன, அந்த நிதியை கரெக்டாக பயன்படுத்தினாங்களா. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 5 கோடி ரூபாய் வரைக்கும் நிதி தராங்க. எம்பியோட சம்பளம் எவ்வளோ, எம்பி சம்பளம் வாங்குறாங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, நமக்காக என்ன பண்ணாங்க அப்படின்ற முழு விவரம் நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூவாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஃபுல் வீடியோ லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நன்றி.